அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், உத்தராயணம், கிரீஷ்ம ருது, ஆனி 27, ஆங்கிலம் ஜூலை 11 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி, உத்திராட நட்சத்திரம், வைதுருதி நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்று விநாயகப் பெருமானை பற்றி அரிய ஒரு தகவலை நம்ம பார்க்கலாம். இன்றைய நாளில் விசேஷங்கள் இருக்கும்போது அந்த விசேஷத்தினுடைய மகத்துவம் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அப்படி மிக முக்கியமான விரத நாட்கள், விசேஷ நாட்கள் இல்லாத போது ஒரு ஜோதிட சம்பந்தமான ஒரு சூக்ஷ்மம், ஒரு தகவல், ஆன்மீக சம்பந்தமான ஒரு தகவல், வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வழிகாட்டுதல், இப்படியான விஷயங்களை நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று பார்ப்போம். அதில் இன்றைக்கு ஆன்மீக சம்பந்தமான ஒரு தகவல், அதில் மகா கணபதி முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை பற்றி நாம் ஒன்று தெரிந்து கொள்ளணும். ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா? அவங்க எதை பார்த்தாலும் அதில் வந்து நிறைய விஷயங்களை கேட்பாங்க. அப்படி விநாயகப் பெருமானை பார்க்கும்போது அந்த குழந்தைகள் வந்து அந்த விநாயகப் பெருமான் வந்து ரொம்ப பெரிய உருவத்தோடு இருக்கார். அவருக்கு வந்து ரொம்ப சின்னதாக ஒரு மூஞ்சூர், அந்த எலியை வந்து ஏன் வாகனமாக கொடுத்துருக்காங்க, யானை முகத்தோடு இருக்கார்ல, யானையை வாகனமாக கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, அவருடைய உருவத்திற்கு பொருத்தமாக இருக்கும், எலியால் எப்படி அவரை தாங்க முடியும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து அந்த குழந்தைகளுக்கு வருது. அந்த குழந்தை பருவத்தில் வரக்கூடிய நிறைய சிந்தனைகள், கேள்விகள் தான் மனசுக்குள்ளேயே இருந்து கொஞ்ச காலத்திற்கு பிறகு திரும்ப அது வெளிவந்து அந்த குழந்தைகள் வந்து ஏதோ ஒரு துறையில் சாதிப்பதற்கு உதவிகரமாக இருக்கிறது. அதனால் குழந்தைகளுக்கு முன்னெல்லாம் பாட்டி தாத்தா வந்து நிறைய கதைகளை சொல்லுவாங்க, இது போல் கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்க, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றிலாம் விளக்கங்கள் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயம் குறைவாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த ஆன்மீக ரீதியாக குழந்தைகளுக்கு நிறைய புரிதலை உண்டு பண்ணும்போது எதிர்காலத்தில் அவங்களுக்கு வந்து அந்த ஆன்மீக நாட்டம் மிகுதியாக இருக்கும். அவங்கள வந்து இந்த ஆன்மீகத்திலிருந்து யாராலையும் வந்து மாற்ற முடியாது. அதனால் குழந்தைகளிடத்தில் ஆன்மீகத்தில் கொண்டு போனால் தான் எதிர்காலத்தில் அவங்களுக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்கும். அப்படி இந்த விநாயகர் பெருமான் வந்து எதற்காக மூஞ்சூர் அந்த எலி வாகனத்தில் இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது இதற்கு வந்து நிறைய புராண ரீதியான அம்சங்கள்லாம் இருக்கிறது, இதற்கு தத்துவார்த்த சிந்தனைகள்லாம் இருக்கிறது. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு புரியும்படியாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த எலின்னு சொல்லக்கூடிய ஒன்று என்ன பண்ணுன்னு சொன்னால் எல்லா ஜீவராசிகளத்திலிருந்தும் கொஞ்சம் வித்தியாசப்பட்டு இருக்கும். வேறொரு உயிரினம், இப்போது ஒரு காட்டிற்கே ராஜா சிங்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சிங்கமும் கூட தான் பசியாக இருக்கும்போது அந்த சமயத்தில் தான் வேட்டையாடும். பசி இல்லாத போது அருகிலேயே ஒரு எளிய ஒரு மிருகம் வந்து போனாலும் கூட அது வந்து துன்புறுத்தாது, அடிக்காது, அது கொல்லாது. பசி இருந்தால் மட்டும்தான் வேட்டையாடும். ஆனால் இந்த எலி வந்து எப்போதும் ஏதாவது ஒன்றை கடித்து கொண்டே இருக்கும், ஏதாவது ஒன்று பொருளை வந்து அதை அழித்து கொண்டே இருக்கும். நிறைய தானியங்கள் வந்து எலிகளால் சேதமடையுது. உலகத்திலேயே மிக அதிகமான தானியம் வந்து சேதமடைவது வீணாவது எலிகளால் தான் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அந்த தானிய கிடங்கள்லாம் அந்த எலி இருக்கும், நம்முடைய வீடுகளில் இருக்கும். அவ்வளோ சீக்கிரமாக வந்து நம்ம அதை அப்புறப்படுத்த வராமல் தடை செய்யவே முடியாது. ஏதாவது ஒன்றை வந்து அது கடித்து கொண்டே இருக்கும். அது சாப்பிடுகிறது இல்லையா கடிக்கும். அதனுடைய பற்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு தூண்டுதலை அதற்கு ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. அந்த பற்கள் அப்போ தான் ஷார்ப்பாகும், வளரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுபோல் நம்முடைய மனமானது சதா சர்வ காலமும் எப்போதும் ஏதோ ஒன்றை வந்து சிந்தித்து கொண்டே இருக்கும், சஞ்சலத்தோடே இருக்கும். நமக்கு தேவையோ தேவை இல்லையோ ஏதோ ஒன்று நம்முடைய எண்ணத்தில் வந்து கொண்டே இருக்கும். அதுதான் நம்மை வந்து படிக்க விடாது, நம்முடைய வேலையில் கவனம் செலுத்த விடாது, அதுதான் நம்மளை வந்து இறைவனிடத்தில் பக்தி செலுத்த விடாது, தியானம் செய்ய விடாது, யோக மார்க்கத்தில் செல்ல விடாது. நம்முடைய மனம்தான் நமக்கு வந்து தடை தரக்கூடியதாக இருக்கும். எலி எப்படி சதா சர்வ காலமும் ஏதோ ஒன்றை அழிக்கிறதோ கடிக்கிறதோ அதுபோல் நம்முடைய மனம் சிந்திக்கும். அப்போது எவர் ஒருவர் தன்னுடைய மனதை அடக்கி தன் வசப்படுத்தி கட்டுப்படுத்துகிறாரோ அவர் வந்து நல்லா படிக்கலாம், அவர் நல்ல வேலை பார்க்கலாம், அவர் வந்து வாழ்க்கையில் சாதனைகள் பண்ணலாம், கண்டுபிடிப்புகளை செய்யலாம், ஆராய்ச்சிகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து விநாயகர் பெருமான் உணர்த்துறார் நமக்கு. அந்த எலி வந்து அதை அடக்கி மேலே அமர்ந்து இருக்கிற மாதிரி உன்னுடைய மனசை வந்து நீ அடக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு காண்பிக்கிறதா அது அர்த்தம்னு சொல்லிட்டு ஞானிகள் வந்து எடுத்துரைக்கிறாங்க. அதுபோல் நம்ம ஒவ்வொருவரும் அந்த மனதை வந்து அடக்கணும். இப்போ நம்ம அந்த ராசி பலன் அடுத்து சொல்ல போகிறோம். எதை அடிப்படையாக வைத்து சொல்ல போகிறோம்னு பார்த்தா சந்திரனை தான் அடிப்படையாக வைத்து சொல்லுவோம். அவர் தான் வந்து நவக்கிரகங்களில் தினசரி மாற்றத்திற்கு உட்படக்கூடிய ஒருவராக இருக்கார். தினசரி ஒரு ராசி மாறவில்லை என்றாலும் கூட ஒரு நட்சத்திரம் மாறுவார். அவர் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நட்சத்திரமானது மாறக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். மனோகாரகன் அவர் தான் நம்ம சொல்கிறோம். அவரை வைத்து தான் அந்த பலன். ஏன்னா இன்றைக்கு சந்திரன் எந்த ராசியில் இருக்கார், அது உங்களுடைய ராசிக்கு எத்தனையாவது ராசியாக வருகிறது, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார், அது உங்களுடைய தாரை அந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எத்தனையாவது நட்சத்திரமாக இருக்கிறது, இதை கொண்டு தான் இன்றைய பலனை வந்து நம்ம சொல்லுவோம். அப்போது அதற்கு மனோகாரகன் சந்திரன் எப்படி இருக்கிறாரோ அதுபோல தான் உங்களுக்கு இந்த நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த மனசுன்னு சொல்லக்கூடியது தான் மிக முக்கியமானது. உடல் பலம் கூட இரண்டாவது தான். உடல் பலம் அந்த அளவுக்கு இல்லாமல் மனோதிடம் இருந்தால் கூட ஒருவர் வந்து வெற்றி பெறலாம். ஆனால் நல்ல பராக்கிரமசாலியாக இருந்து தேக திடகாத்திரமாக இருந்தாலும் கூட மனதில் பயம் இருந்தால், குழப்பம் சஞ்சலம் இருந்தால் எதுவும் சாதிக்க முடியாது. அதனால் விநாயகர் பெருமானை வழிபடும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்முடைய மனதில் நல்ல எண்ணங்கள் கொண்டு இருக்கணும். எதை செய்கிறோமோ அதில் வந்து நம்முடைய மனதை வந்து முழுக்க கொண்டு செல்லணும், அர்ப்பணிக்கணும் அப்படின்ற விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு தான் விநாயகர் பெருமான் இப்படிப்பட்ட ஒரு அம்சத்தில் இருக்கார். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. தனுசு ராசியிலே இருக்கும் சந்திரன் இன்று நண்பகல் 12 மணி அளவிலே மகரத்திற்கு பயிற்சி ஆகின்றார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கின்றது. சுகாதிபதி சந்திரன் பாக்யஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானத்திலும் இன்றைக்கு சஞ்சரிக்கின்றார். அதனால் இன்றைய நாளின் உங்களுடைய வெற்றி கொண்டாடக்கூடியதாக இருக்க போகின்றது. இன்றைக்கு நீங்கள் உங்கள் வேலையில் நல்ல பெயர் எடுக்க போகிறீங்க. இன்றைய நாளில் தேர்வு எழுதக்கூடியவர்கள் கட்டாயம் வெற்றி பெறுவீர்கள். இன்றைய நாளில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். இன்றைக்கு வீடு கட்டக்கூடிய முயற்சி, மனை வாங்கக்கூடிய முயற்சி, ரெண்டு பேர் சண்டையிட்டு கொண்டிருந்தால் சமாதானம் செய்வது போன்ற விஷயங்கள்லாம் மிக சுலபமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த சந்திரன் 10ஆம் இடத்திற்கு வரும்போது நல்ல பலன் கொடுப்பார். தன்னுடைய வீட்டை பார்ப்பார் மற்றும் சூரியனுடைய சாரத்தை பெற்றிருக்கார். அப்போ சூரிய சந்திரன் அம்மை அப்பன், பெற்றோர் ஒரு குழந்தையை எப்படி கொண்டாடுவார்களோ ஆசீர்வதிப்பார்களோ அதுபோல் இந்த நாளில் சந்திரன் சூரியன் சாரத்திலிருந்து உங்களுக்கு நற்பலனை கொடுப்பார்கள். நீங்கள் சுகவாசியாக சந்தோஷமாக இன்றைக்கு இருக்க போகிறீங்க. 9ல் சந்திரன் இருக்கக்கூடிய நண்பகல் 12 மணி அளவு வரைக்கும் நீங்கள் மிக சரியான விஷயங்களை திட்டமிட்டு செய்யணும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்யணும். உடன் இருக்கக்கூடியவர்களை அரவணைத்து செல்லணும். மேற்சொன்ன பலனை முழுமையாக பெற முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன் பொருள் பற்றி விருப்பம் கொள்ளலாம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். பண வரவு சம்பந்தமான காரியங்களை செய்யலாம். உத்தியோக ரீதியாக பண வரவுக்கான முயற்சி, உங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு லாபம் பெற்று தரக்கூடிய முயற்சி, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறலாம். இறை வழிபாடு செய்து நற்பலனை பெறணும். இன்றைக்கு சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம். காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து நாளை தொடங்கணும். சூரியன் சம்பந்தமான ஸ்தலங்கள் இருக்கும். சூரிய ஒளி குறிப்பிட்ட நாளில் இந்த சுவாமி மேலே விழும்னு சொல்லக்கூடிய கோவில்கள் இருக்கும். சூரியனுக்கான பரிகார ஸ்தலங்கள் இருக்கும். உதாரணமாக பாஸ்கர க்ஷேத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கும்பகோணத்தில் சக்கரபாணி சக்கரராஜா கோவில்னு இருக்குது. அது பாஸ்கர க்ஷேத்திரம். அருகாமையில் இருக்கக்கூடியவங்க இந்த ஆலயத்திற்கு இன்றைக்கு செல்லலாம். அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசி என்பர்கள், இன்று நண்பகல் நேரத்தில் 12 மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் பூர்த்தி ஆகிறது. 9ஆம் இடத்திற்கு சந்திரன் வரார். அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது சூரியன் சாரத்தில் இருக்கார். அப்போது நீங்கள் அடுத்து என்ன, நம்ம என்னவா ஆகணும், என்ன படிக்கணும், இந்த வேலையிலே நம்ம அப்படியே இருந்துருவோமா, இல்லை எதிர்காலத்தில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா, இந்த ஊர்லேயே இருந்துருவோமா, வேறு ஒரு ஊருக்கு போவோமா, கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலே தான் இருந்து நம்ம வாழ்க்கையை கழிக்கணுமா, சொந்த வீடு கிடைக்குமா, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் சிந்திக்கலாம், செயல்படுத்தலாம். இதற்கான பலன் இருக்குது. உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. எப்போது? நண்பகல் 12 மணிக்கு மேலே.
சந்திரன் முயற்சி ஸ்தானாதிபதி. அவர் பாக்கியத்திற்கு போய் தன்னுடைய வீட்டை பார்க்குறார். சூரியன் சாரம் பெற்று பார்க்குறார். முக்கியமான நல்ல காரியங்களுக்கான விஷயங்களை பேசுறது, முடிவெடுக்கிறது, பிறருடைய உதவிகளை கேட்கறது, முயற்சி பண்ணுறது. குறிப்பாக தந்தை இடத்துல, சகோதரர்களிடத்துல நீங்கள் பேசி ஒரு விஷயத்திற்கு அனுமதி பெறுவது, குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் தொடங்குவது, இதையெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம் 12 மணிக்கு மேலே. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய ஆசையை பெற்று எந்த ஒன்றையும் செய்யணும். பெரியவர்கள், பெற்றோர் ஏதாவது ஒன்று வேண்டாம்னு சொன்னால் விட்டுடணும். அவர்கள் சொல்படி கேட்டு நடக்க இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாள், திருப்திகரமான நாள், மகிழ்ச்சியான நாள். 12 மணி வரைக்கும் நிதானமாக இருங்க. அதன் பிறகு முக்கிய முயற்சிகளை செய்யுங்க. பிறரிடத்துல உதவி கேட்கறது, பிறரோடு சேர்ந்து டீம் ஒர்க் பண்ணுறது, பிறரிடத்துல ஒரு ஆப்ளிகேஷன், ஒரு கோரிக்கையை வைக்கிறது, இதெல்லாம் தாராளமாக நீங்கள் செய்யலாம், பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மத்தியானம் 12 மணிக்கு மேலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் துணையாக இருந்தால் தான் ஒன்று நடக்கும். அதை பற்றி சிந்திக்கலாம், அதை செய்யலாம். அரசு உத்தியோகம் வேணும்னு சொன்னால் படிப்பு திறமையோடு கொஞ்சம் அதிர்ஷ்டமும் இருக்கணும். ஒரு விளையாட்டு வீரராக வரணும், ஒரு கலைத்துறையில் வரணும்னு சொன்னால் அதற்கான திறமை இருக்கும், அதற்கான தோற்றம் இருக்கும், அழகு இருக்கும், தைரியம் இருக்கும், அந்த திறன் எல்லாமே இருக்கும். ஆனாலும் அதிர்ஷ்டம் இருந்தால் தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அப்படி அதிர்ஷ்டம் இருந்தால் நடக்க வேண்டிய காரியத்திற்கு இன்றைய நாளில் 12 மணிக்கு மேலே முயற்சிக்கும் போது அந்த பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய முக்கியமான வேலைகள் ஏதாவது இருந்ததுன்னா மத்தியானத்துக்குள்ளே 12 மணி அளவுக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிடுங்க. 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்து ராசியை பார்க்குறார். ராசியில் குரு இருந்து சந்திரனை பார்க்குறார். ராசியில் சூரியன், 7ல் சந்திரன், சூரிய சந்திரன் பார்த்து கொள்வது பௌர்ணமி யோகம். இன்றைக்கு தேய்பிறை பிரதமை திதி வந்து விட்டது. ஆனாலும் கூட சூரிய சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடிய, அதாவது சூரிய சந்திரன் நேர் எதிராக சமசப்தமத்திலிருந்து பார்த்து கொள்ளக்கூடிய ஏறக்குறைய 2.25 நாட்கள் பௌர்ணமி யோகமாக கொள்ளலாம். அதில் ஒரு நாள் தான் பௌர்ணமி, மற்றபடி சூரியன் சந்திரன் பார்த்து கொள்கிறார்கள். அந்த டிகிரி தான் மாறும், ஆனால் வீடு மாறாது. அந்த அடிப்படையில் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் மத்தியானம் வரைக்கும். அதன் பிறகு 8ல் சந்திரன் வரார். சனியுடைய வீட்டுக்கு சந்திரன் வரார். சூரியன் நட்சத்திர சாரத்தை பெறுகிறார். முரண்பாடுகளை தவிர்க்கணும். நீங்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்பாமல் மாற்றுறது, ஏற்கனவே பிடிச்சி செஞ்சிட்ருக்கிற ஒரு காரியத்தை மாற்றுறது, பிடிக்காமல் இது வேண்டான்னு இருக்கிறத தொடங்குறது, நீங்கள் சொன்ன சொல்லுக்கு நீங்களே மாறுவது, இப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளில் செய்யக்கூடாது. ஆகார நியமத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆகார நியமம்னா ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவு, சாத்வீகமான உணவு, இதை இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இன்றைய நாள் சூரியன் சாரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால காலை நேரத்தில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே வழிபாடு செய்து நாளை தொடங்குறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இதன் பிறகு உங்களுக்கு வந்து 7 மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறதுக்கு வீட்டிலேயே வாய்ப்பு இருக்குது, போகிற வழியில் கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னு சொன்னால் இன்றைய நாளில் இரவு நேரத்தில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு பூஜை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை எதிர்பார்க்காம உங்களை மட்டுமே நம்பி செய்யக்கூடிய செயல்களை செய்யலாம், பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் யாரையும் எதற்காகவும் கோபித்து கொள்ளக்கூடாது, தர்க்கம் பண்ணக்கூடாது, வாக்குவாதம் போன்ற விஷயங்களை தவிர்த்தா போதுமானது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் புதிய கடன்களை வாங்குறதை இன்றைய நாளில் தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நன்னாளாக இருக்கிறது, பொன்னாளாக இருக்கிறது. ராசியாதிபதி சந்திரன் குருவுடைய வீட்டிலிருந்து குருவுடைய பார்வையை பெறுகிறார் நண்பகல் வரைக்கும். ரொம்ப விசேஷம். ராசியாதிபதிக்கு பலம் கிடைக்கிறது, நல்லவருடைய நட்பு கிடைக்கிறது. அதனால் உங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்கும், உங்களை பிறர் ஏற்றுக்கொள்வார்கள், கொண்டாடுவார்கள், பண வரவு உங்களுக்கு கிடைக்கும், பிறர் மூலமாக வரவேண்டிய பணம் கிடைக்கும், பிறர் மூலமாக கிடைக்க வேண்டிய உதவி கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் பிறரிடத்துல கடன் கேட்டு கொடுப்பதாக சொல்லியிருந்தால் இன்றைய நாளில் போய் கேட்கலாம். ஆனால் இன்றைய நாளின் கிழமையில் வெள்ளிக்கிழமையில் பெரும்பாலும் வந்து கடன் கொடுக்கவோ வாங்கவோ மாட்டார்கள். அதனால் தனி நபரிடத்தில் இல்லாமல் வங்கி போன்ற நிறுவனங்களிடத்தில் கடன் தேவைன்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சிகளை செய்யலாம், அனுகூலமான பலன் கிடைக்கும். அதன் பிறகு நண்பகலுக்கு பிறகு சந்திரன் 7ஆம் இடத்திற்கு வந்து ராசியை பார்க்கிறார். அதற்கு முன்னதாக அவர் குரு பார்வை சூரியன் பார்வையை பெறுகிறார். நண்பகலுக்கு பிறகு 7ஆம் இடத்திற்கு வரும்போது சூரியன் நட்சத்திர சாரத்தை பெறுகிறார். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு இருக்கும், உற்சாகம் இருக்கும். அதனால் நல்ல பலன் தரக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். நீங்களும் வந்து நல்ல உங்களுடைய காரியங்களை மிகச் சிறப்பாக செய்து பிறருடைய உதவியும் பெற்று இந்த நாள் உங்களுக்கு வந்து முழுமையான நாளாக இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நற்பலன் கிடைக்க புத்திசாலித்தனமாக இருக்கணும். நீங்கள் ஒன்றை செய்யும்போது அந்த இடத்துல உங்கள் மனம் லயிக்கலை, அது செய்கிறதுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது, பிடிக்கலன்னா நீங்கள் வந்து வேற ஒரு காரியத்தை செய்யலாம், அல்லது கொஞ்ச நேரத்துக்கு பிறகு செய்யலாம். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் நீங்கள் வந்து வளர்ச்சி முன்னேற்றம் பற்றி சிந்திக்கலாம், முடிவெடுக்கலாம், அதை செயல்படுத்தலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்திற்காக பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய பொருள் செலவோ நேரத்தை அவர்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது.
அதுபோல் இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு தர்ம காரியத்தில் ஈடுபடுத்தி கொள்ள வாய்ப்பு கிடைத்தால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏதோ ஒரு தர்மத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. பொருள் கொண்டு தர்மம் செய்யலாம். பரோபகாரியாக உடல் ரீதியாக உடல் ஒத்தாசையாக தர்ம காரியத்தை செய்யலாம். ரெண்டுமே முடியாத பட்சத்தில் மனதால் தர்மம் செய்யலாம். மனதால் நல்ல விஷயங்களை செய்யலாம். இந்த லோகக்ஷேமம் வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். உலகத்தில் எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்கணும், நல்ல மழை வளம் இருக்கணும், இயற்கை வளம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டால் கூட நமக்கு புண்ணியம் கிடைக்கும். எப்படி தீய எண்ணங்களுக்கு நமக்கு பாவம் ஏற்படுகிறதோ, மனம் வாக்கு காயம்னு சொல்லி மனதால் செய்த பாவத்தை மனதால் அனுபவிக்கணும். அப்படி மனதில் நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும், அதனாலேயும் கூட நல்ல பலன் கிடைக்கும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். உடன் இருக்கக்கூடியவர்கள், அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்கள், சேர்ந்து பிரயாணப்படக்கூடியவர்கள், இவர்களிடத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைய நாள் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல காரியம் தொடங்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து உத்தமமான பலன் கிடைக்கும். மிகச் சரியாக தேர்ந்தெடுத்து நல்லொழுக்கம், நற்பண்புகள் தரக்கூடிய காரியங்கள், நற்பெயர் தரக்கூடிய செயல்கள், அதை வந்து நீங்கள் கடைபிடிக்கும் பட்சத்தில் முதலிடம் பிடிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்கள் அதற்கான வேண்டுதல், அதற்கான முயற்சி, அதற்கான காரியத்தை இன்றைக்கு தொடங்கலாம். கன்னியாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வசதிகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டு உபயோகப் பொருள் வாங்குறது, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள், ஆடைகள், அணிகலன்கள், இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் வாங்கிறதுக்கான அம்சம் இருக்கிறது. லாபாதிபதி சந்திரன் சுகஸ்தானத்தில், அதன் பிறகு பூர்வ புண்ணியத்தில். அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கான சுய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். சூரியன் சாரத்தில் சந்திரன் இருக்கார். அவர் வந்து விரையாதிபதி, இப்போ ஜீவனத்தில் இருக்கார். அப்போ செலவு செய்து நல்ல விஷயங்களை பெற முடியும். பயணம் செய்து நல்ல பணிகளை செய்ய முடியும். அப்படியாக இந்த நாள் சாதகமாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். நமக்கு மிகப்பெரிய செல்வம்னு சொன்னால் நோயற்ற வாழ்வு, அதான் குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க முன்னோர்கள். அதனால் இந்த நாளில் நீங்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். ஏன்னா சூரியன் தான் ஆரோக்கியத்திற்கான ஒருவர். சூரியன் இல்லைன்னு சொன்னால் ஆரோக்கியமே போயிடும். அதனால் அந்த சூரியன் சாரத்தில் சந்திரன் இருக்கார். இன்றைய நாளில் நீங்கள் வந்து அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தாருங்கள். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கும். தந்தை இடத்துல இன்றைய நாளில் நீங்கள் முக்கியமான கோரிக்கைகளை வைக்கலாம். அரசாங்க ரீதியான அனுகூலம் பெறுவதற்கு உகந்த நாள். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சிறந்த நாள்.
நற்பலன் கிடைக்கப் போகின்றது. பிறர் உங்களுடைய வேலையை மெச்சுவார்கள். இன்றைக்கு உங்களுடைய பேச்சை கொண்டாடுவார்கள். உங்களுடைய செயல்பாடு பிறருக்கு பிடித்த மாதிரியாக இருக்கும். அப்படி நடக்கணும்னு சொன்னால் கைராசி இருக்கணும், முகராசி இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அதுபோல் அந்த கிரக யோகம் இருக்கணும். பூர்வ புண்ணியம் அல்லது பாக்கியம் துணையாக இருந்தால் ஒருத்தரை மற்றவங்களுக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட அம்சம் இப்போ சாதகமாக இருக்குது. துளாராசி அன்பர்களே, இன்று பகல் வரைக்கும், நண்பகல் வரைக்கும் உங்களுக்கு விசேஷமான யோக பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. ஜீவனாதிபதி அவர் சூரியன் குருவுடைய பார்வையும் சூரியனுடைய சாரத்தையும் பெற்று குருவுடைய வீட்டில் இருக்கார். வேலையில் நல்ல பேர் எடுக்க முடியும். வேலைக்கு சேர்ந்து கொஞ்ச நாள் இருக்கீங்க, உங்களை இன்னும் பர்மனெண்ட் பண்ணலன்னு சொன்னால் இன்றைய நாள் அதற்கான முயற்சியை செய்யலாம். அதுபோல் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, பெரிய அளவுக்கு ஒன்றும் உங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து அதில் நீங்கள் நல்லா வர்றதுக்கு முயற்சிக்கலாம். ஒரு கலையை கற்றுக்கொள்கிறீர்கள் என்று சொன்னால் அதை நல்லா உங்களால் உள்வாங்கி கொண்டு அதில் நம்ம பிரகாசிப்போம் அப்படின்ற நம்பிக்கையை பெற முடியும். இப்படியாக நற்பலன் கிடைக்கும். முக்கியமான செயல்களை பகலுக்குள்ளே செய்யுங்க, வழக்கமான பணிகளை நாள் முழுக்க செய்யலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அதை விட அதிக பலன் கூட கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய வேலையை செய்கிற மாதிரி இருக்கும், பிறருக்காக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் கட்டாயம் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அதனால் இன்றைய நாளில் உங்களுடைய பணிகளை கடமைகளை ஏற்றுக்கொள்வது நல்லது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் கடன் தேவைகள் பூர்த்தியாகும். உடல் சம்பந்தமான ஏதாவது நோய்கள் இருக்குமோன்ற ஒரு பயம் இருந்தால் பரிசோதனை செய்து கொள்ள முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு நண்பகல் 12 மணிக்கு பிறகு விசேஷமான யோக பலன் உங்களுக்கு ஏற்படும். ஏதோ ஒரு தயக்கம், ஏதோ ஒரு விதமான பலவீனம், உங்களுக்கு மனம் லைக்கில் சரியில்லை, உடலில் ஏதோ சோர்வு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு மத்தியானத்துக்கு மேலே சரியாக போகிறது. அஷ்டமத்தில் சூரியன் குருவுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. ஏற்பட்டிருக்கும்போது இன்றைக்கு பாக்யாதிபதி சந்திரன் மூன்றாம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். சூரியன் சாரத்தை பெற்றிருக்கார், ஜீவனாதிபதி சாரத்தை. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு உற்சாகம், தன்னம்பிக்கை இருக்கும், புத்துணர்வு இருக்கும். நல்ல விஷயங்களை தொடங்குறதுக்கு நல்ல நாள் இந்த நாள். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கிறது. இன்றைக்கு நீங்கள் பணம் சம்பந்தமாக வங்கியிலிருந்து உங்களுடைய அலுவலகத்தில் ஊதிய உயர்வாக அல்லது கொடுத்த பணம் திரும்ப வருவதன் மூலமாக, யாரோ ஒருவர் உங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக பலனை அடைய முடியும். பணம் வந்து சேரக்கூடிய நாள். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். ஆனால் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கு வந்து பிறரை நம்பி ஒன்றில் இறங்கக்கூடாது. உங்களுக்கு சரின்னு பட்டால் இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு முடிவை எடுங்க, ஒரு வேலை பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னால் இன்னொருத்தரை நம்பி எதையும் செய்ய வேண்டாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வந்துட்டு மனை, வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும். சந்திரன் வந்து ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் அஷ்டமாதிபதி. அவர் ராசியில் சஞ்சரித்தாலும் ராசிநாதனுக்கு அவர் வந்து நட்பு கிரகமாக வந்து விடுகின்றார். குரு ராசிநாதன் ராசியை பார்க்கிறார், சந்திரனை பார்க்கிறார், சூரியன் பார்க்கிறார். அதனால் இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் தரக்கூடிய நாளாக இருக்கும். தைரியமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நிறைய வேலை இருந்தால் கூட கவலையே பட வேண்டாம். நிறைய படிக்கணும், ஒரு முக்கியஸ்தரை போய் பார்க்கணும், புதுசாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் செய்யணும், நிறைய பேர் உங்களை கவனிக்க போகிறாங்க, பார்க்க போகிறாங்க, ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ஏற வேண்டியது இருக்கிறது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து பயிற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி தான் ஒரு விளையாட்டை விளையாட போகிறீங்க. அதை போல் ஒரு விஷயம் இருந்தால் இன்றைக்கு வந்து பதட்டமே இருக்காது. ஏதோ சர்வசாதாரணமாக ரொம்ப நாளாக செய்கிற மாதிரி இன்றைக்கு உங்களால் புது விஷயங்களை கூட செய்ய முடியும். இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் வந்தாலும் கூட அவர் வந்து சூரியன் சாரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் நல்ல விஷயங்களை பற்றி பேசுவீங்க, நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வீங்க, குடும்ப நபர் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வீங்க, பிறருக்காக விட்டு கொடுப்பீங்க. யாராவது உங்களை கஷ்டப்படுத்தினாலும் போனால் போட்டோம், அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியும் அப்படின்ற மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருக்கும். சூரியன் வந்து இரக்க குணம், தயால குணம், பிறரை மன்னிக்கக்கூடிய குணத்தை தரக்கூடிய ஒருவராக இருக்கார். அதனால் மேற்சொன்ன பலன்கள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்கும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பிறருடைய உதவி துணையானது கிடைக்கப் போகின்றது. கூட்டு முயற்சி பலன் தரும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன். கேட்டது கிடைக்கும், கேட்டாதான் கிடைக்கும். அழுத பிள்ளை பால் குடிக்கும் சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட நாள் இன்றைய நாள். அதனால் வாய்விட்டு உங்களுடைய முன்னேற்றத்திற்கான கோரிக்கையில் வைக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இது வந்து ஜன்ம நட்சத்திர நாளாக இருக்கின்றது. காலை நேரத்திலே வழிபாடு செய்து நாளை தொடங்குறது நல்லது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து மகத்தான நாளாக இருக்கப் போகின்றது. கலத்தராதிபதி ராசியில் வந்து அமர்கின்றார். குறிப்பாக அந்த திருமணமானவர்கள் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இருந்தால் இன்றைக்கு வந்து சரியாக போயிடும், அந்யோன்யம் ஆயிடுவீங்க. அது எப்படி நடக்குது, அவ்வளோ பெரிய சண்டை நடக்குது, பிறகு எப்படி சரியாக போகுதுன்னு சொன்னால் வேறு யாருக்குமே இந்த விஷயம் நடக்காது, கணவன் மனைவிக்கு தான் நடக்கும். அந்த கலத்திரஸ்தான அதிபதி வந்து ராசியில் அமரும்போது பரஸ்பரம் இருவருக்கும் அன்பு அதிகரிக்கும். அவங்க நம்ம மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க, நம்மளை நம்பி தான் வந்திருக்காங்க அப்படின்ற எண்ணமானது, புரிதலானது உங்களுக்கு இருக்கும். ஒரு விருந்தினர் எப்படி நம்முடைய வீட்டுக்கு வந்தால் நம்ம அவங்களை உபசரிப்போமோ அதுபோல் இன்றைக்கு அந்த கலத்திரஸ்தான அதிபதி ராசியில் இருக்கார். அப்போ மனமானவர்கள் வாழ்க்கை துணை மீது அதிக அன்பு கொண்டு அக்கறையாக இருந்து உங்களுடைய அந்த இணக்கு பிணக்கெல்லாம் சரியாக போய் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வது வரன் கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய நட்சத்திரம் இன்றைய நாளில் இருக்கிறதுனால நிதானம், கவனத்தோடு இருக்கணும். நல்ல விஷயங்களுக்கு பெரியவர்களுடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்ளணும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்பம் தரக்கூடிய பலனை பெறுகிறீர்கள். பிரயாணம் மேற்கொள்வது, புதிய விஷயங்களை திட்டமிடுவது, சொகுசு வசதி தரக்கூடிய பொருட்களை வாங்கக்கூடியது, இப்படிப்பட்ட அம்சம் சாதகமாக இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிறருடைய துணையானது கிடைக்கப் போகிறது, வழிகாட்டுதல் கிடைக்கப் போகிறது, சகோதர பலம் கூடும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்களே, நல்ல லாபம், நிறைய சம்பாதிக்கிறது, நல்ல செலவுகள் செய்கிறது, அப்படிப்பட்ட யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. ஆறாம் அதிபதி சந்திரன். கடன் சம்பந்தமான தேவைகள் பூர்த்தியாகும். கடன் வாங்கியிருந்தால் அடைக்கிறதுக்கு வசதியானது உங்களுக்கு ஏற்படும். உடல் உபாதை இருந்தால் அதை மீண்டு வர முடியும். அதுபோல் உங்களுக்கு யாராவது கஷ்டம் கொடுத்து கொண்டிருந்தால் இப்போது அவர்கள் அந்த வழி விட்டு விலகுவார்கள். உங்களுடைய தடை இடையூறெல்லாம் முடிவுக்கு வரும். இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய முன்னேற்ற பாதையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். அதற்கான முயற்சியை செய்யலாம். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய மனப்பக்குவமும் மனோதிடமும் மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறர் அனுசரித்து போகணும், கொஞ்சம் நிதானமாக இருந்தால் பலன் கிடைச்சிடும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. எவர் ஒருவர் உங்களுக்கு மிக அதிகமான சத்துருவாக இருக்கிறாரோ அவரே மித்ருவாக மாறக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு யோக பலன் இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய பணியிடங்களில் நல்ல பெயரை பெற முடியும். சேவை சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சலுகைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. திரவ பொருட்கள் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். சுற்றுலா, டூரிசம் போன்ற பணி செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸாக இதை பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த பலனானது இன்றைய நாளில் கிடைக்கப் போகின்றது. திரவ பொருள் சொல்லும்போது நீர்நிலைகள் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பயிலக்கூடியவர்களுக்கு நற்பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. இதனால் வரைக்கும் மேற்சொன்ன துறைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கல, ஒரு முன்னேற்றம் ஏற்படலைன்னா இன்றைக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் நல்லவர்களை தெரிந்து கொள்ளலாம். நல்ல நட்பு உங்களுக்கு கிடைக்கும், நல்ல பார்ட்னர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய கற்றுக்கொள்வது, தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வது, துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்வது, இதற்காக இந்த நாளை பயன்படுத்தலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். உடற்பயிற்சியா, உணவு கட்டுப்பாடா, மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வதா, இப்படி உங்களுக்கு எது பரிந்துரைக்கப்பட்டதோ அதை செய்வதற்கான நாள் இந்த நாள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சிரவண விரதம். சனிக்கிழமையில் சிரவண விரதம் வருது, ரொம்ப விசேஷமானது.
அதனால் நாளைய நாளில் சிரவண விரதம் இருக்க மகாவிஷ்ணுவை வழிபட தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.